வணக்கம், Kambai organic farm YouTube channel அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மரம் பார்த்திங்கன்னா வேங்கை மரம். வேங்கை மரம்னா நிறைய பேருக்கு தெரியும். இது மர வேலைப்பாடுகளுக்கு உகந்த மரம், நல்ல உறுதியான மரம். தேக்கை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கான மரம்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த வேங்கை, உதிர வேங்கை அப்படின்வாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் இதை இந்த மரத்தை இன்றைக்கி நம்ம ப்ரூனிங் பண்ணோம். ஸோ இந்த இது காரணனால அதிலேருந்து ஒரு பிசின் வழியுது பாருங்கள். இந்த பிசின் தான் குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் எந்த பூச்சி புழுகு எந்த இதுவும் பக்கத்தில் அண்டை விடாமல் இது பண்ணுறதுக்காக மையாக வைப்பாங்க நெத்தியில். அந்த பிசின் தான் இது, பார்த்துக்கோங்க. வேங்கை மரத்தோட பிசின். இந்த பிசினை ஒரு இதில் வச்சு கலக்கி நெத்தியில் கருப்பாக பொட்டு வைப்பாங்க கலக்கணும்னா. இதுதான் அந்த பிசின், வேங்கை மரத்து பிசின். ஸோ அந்த வேங்கை மரம் மரம் வேலைப்பாடுக்கு உள்ள மரம். மூன்று வருடங்களான மரம், மூன்றரை ஆ மூன்றரை வருடங்களான மரம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டில் இருக்குங்க மரம். இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன மரமாக தான் வச்சோம். ஒரு ஒன்றடி மரத்தை அந்த ரேஞ்சில் தான் வச்சோம் ஹைட்டு. இது ஆரம்பத்தில் எப்பயுமே செம்மரம், வேங்கை, ரோஸ்வுட்டு இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆணிவேர் தான் ஃபஸ்ட்டு இறங்கும். இது இது வந்து சல்லி வேர் கிடையாதுங்க. ஆணிவேர்ன்றது நேராக போகும், பூமியை நோக்கி நேர் இதில் இறக்கும். ஏன்னா அது வந்து அதனோட உணவு தேவைக்கான தண்ணி எங்கே ஆழம் இருக்கோ அந்த ஆழத்துக்கு வரைக்கும் கொஞ்சம் அது ஸ்ட்ராங் பேஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கும். ஸோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் ஒரு இதில் படிச்சிருக்கேன். ஸோ அந்த ஆணிவேர் ஆழமாக இறங்கினதுக்கப்புறம் தான் ஸ்ட்ராங்காக மரம் அதுக்கப்புறம் உயரமாக வளர ஆரம்பிக்கும். இதுதான் இந்த வேங்கை மரம், ஈட்டி மரம், செம்மரம், இந்த மரத்தினோட தன்மைங்க. பாருங்கள், இதெல்லாமே வேங்கை மரம் தான். இந்த மரத்துலையும் நம்ம ப்ரூனிங் பண்ணியிருந்தோம். ஸோ அதிலிருந்தும் பாருங்கள் பிசின் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வலியுது. ஸோ இதுதான் அந்த பிசின். பிசின் கம் மாதிரி இருக்குங்க. ஒட்டினா கையில் கம்மு மாதிரி இருக்குது. ஆமாம். ஸோ இந்த மர வளர்ச்சியெல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம தோட்டத்தில் இந்த மரங்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாக வளருது. அப்போ இந்த மண்ணுக்கேற்ற மரங்கள்ன்றது இவை தாங்க. நம்ம மண்ணுக்கு இந்த வேங்காய் மரம் அருமையாக வருதுன்னா ஸோ மண்ணுக்கேற்ற மரம் இதுதான்.
நம்மாழ்வார் சொல்லியிருக்காங்க. நிறைய நம் முன்னோர்கள் மரம் சார்ந்த விவசாயம் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சொல்லியிருக்காங்க. மண்ணுக்கேற்ற மரத்தை நடவு செய்து நம்ம வந்து வருமானம் பெறலாம் அப்படின்றது. ஸோ அனைவரும் நம்ம இருக்கும் கொஞ்சம் இடத்துலையாவது கொஞ்சம் ஒரு சில மரங்களை நட்டு நம்ம சுத்தமான காற்றை சுவாசிக்கிறதுக்காகவும், இல்லை நம்மளுக்கு ஏக்கர் கணக்கில் நல்லா இருக்குன்னும் போது நம்ம சந்ததியினருக்கு ஒரு வருமான வாய்ப்பை பின்னாடி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காகவும் இந்த மரத்தை எல்லாத்தையும் நம்ம இந்த மரங்கள்லாம் ஆக்சுவலாக வந்து நிறைய அழிஞ்சிடுச்சு. முத மாதிரிலாம் கிடையாது. யாரும் அதிகமாக பயிர் பண்ணுறதில்ல. முதல்ல நிறைய வெட்டி யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்லி தேக்கு தேக்குன்ற கான்செப்டில் போயிட்டாங்க. ஸோ வேங்கையெல்லாம் அவ்வளோ காஸ்ட்லியான மரம், நல்லா ஹார்ட் வுட்டுன்னுவாங்க. ஸோ இதுதான் அந்த மரம். வளர்ச்சியை பார்த்துக்கோங்க. இன்னும் நம்ம இதில் தோட்டத்தில் ஒரு இது மாதிரி ஒரு ஐம்பது மரங்கள் இருக்குது. ஆரோக்கியமாக வளர்ந்த மரங்கள் இருக்குது நிறைய. ஸோ இன்றைக்கி வேங்கை மரத்தை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.